வணக்கம். GV Communications சேனல் குழுமம் சார்பாக மீண்டும் உங்களை ஒரு அருமையான நல்ல பதிவிலே சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து எங்களுடைய நாடி ஜோதிடத்தை பற்றியான விளக்கங்களை நாங்கள் சொன்னதை ரொம்ப நிறைய நண்பர்கள் பல நாடுகள்லேருந்து கேட்டு எனக்கு மெயில் அனுப்புனாங்க. அதை பற்றி ரொம்ப சந்தோஷம். இப்போ அடுத்து ஒருத்தர் ஒரு ஒரு நண்பர் கேட்டிருந்தார், இந்த ஜீவ நாடின்னு ஒன்று இருக்குங்களா சார், அதை பற்றி நீங்கள் அனுபவம் இருக்கா, அது உங்களோட அனுபவம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னார். எஸ், ஜீவ நாடின்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஜீவம் என்றால் உயிர், அதான் என்ன. இப்போ வந்து மற்ற நாடியிலெல்லாம் முன்னமே எழுதி வச்சுருப்பாங்க, அகத்தியர் நாடி எல்லாமே. இதுவும் ஒரு அகத்தியர் ரிஷிகள் அவங்க தான். இதில் ஒன்றும் விஷயம் ஒன்றும் ரிஷிகள் யாரும் மாறல, அவங்க சொல்கிற மெத்தட் தான் மாறி இருக்கு. இப்போ இந்த ஜீவநாடியை வந்து வழிமுறை வழிமுறையாக ரிஷிகள் தன் தலைமுறை தலைமுறையை வழிமுறை வழிமுறையாக அவங்க அந்த சக்தியை கொடுத்துருவாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு ஒரு அந்த ஜீவநாடி பார்க்குறவங்களுக்கு அது எப்படி பார்க்கணுன்ற ஒரு முறை தெரியும். அந்த முறைப்படி அவங்க பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க உட்காந்து அவங்க அந்த இதில் ஓலைக்கட்டு இருக்கலாம், இல்லை அவங்களோட டிரான்ஸ்லே டிரான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலைக்கு போய் கூட சொல்லலாம். நான் பார்த்த வரைக்கும் அனுமந்தாசன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாங்க. ஒரு சென்னையில் மிக பிரபலமான ஜீவநாடி ஜோதிடர். அவர் வந்து முதல்ல நிறைய இடங்களில் பார்த்துட்டு இருந்தார். அவர் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒர்க் பண்ண ஒரு மிகப்பெரிய அதிகாரி, நல்ல அதிகாரி. தன்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு இந்த ஜீவநாடியை அவங்க பாரம்பரியமாக பார்த்துட்டு இருந்தார். நான் கடைசியாக அவர் பார்க்கும்போது கோடம்பாக்கத்தில் ஒரு இடத்துல பார்த்தேன். அதற்கப்புறம் வந்து அடையாறில் ஒரு இடத்துல பார்த்துட்டு இருந்தார். மிகுந்த கூட்டம் இருக்கும், காலை முதல் இரவு வரை பார்த்துட்டே இருப்பார். இதில் நானே வந்து ஃபஸ்ட்டு எப்பொழுதுமே முதல் சந்திப்பு நம் நம்ம நம்ம நம்பாத தான் போவோம். அப்போ போகும்போது என்னுடைய அன்றைய காலகட்டத்தில் எனக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தெளிவாக சொன்னார். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் அந்த ஓலையில் சொன்னார். அப்புறம் வந்து பல முறை, பல நூறு இரநூறு முந்நூறு முறை நான் அவர்கிட்ட போயிருப்பேன், பல நண்பர்களை கூட்டிகிட்டு. ஒவ்வொரு நண்பர்களுக்கும் கரெக்டாக சொல்லியிருக்காரு.
அப்புறம் அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டேன். அவர் அவர் அழைச்சிட்டு போயிருக்காங்க. ராஜீவ்காந்தி அவர்கிட்ட இப்போ அவருக்கு படிச்சிருக்காங்க. படிக்கும்போது அவருடைய மரணத்தை பற்றி சொல்லியிருக்காரு. அது எனக்கு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. மறைந்த பெரிய மு நம்ம முதல்வர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி வாழ்க்கை வரல வரலுக்கு வா எப்படி இருக்குன்னு அவர் நடிகராக இருக்கும்போதே சொல்லியிருக்காரு, நாடு ஆளுவீங்க நீங்கள் அப்படின்னு. அப்புறம் ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர், அவரை நான் கூப்பிட்டு போனேன். இந்த மாதிரி அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சின்ன ஒரு விவாதம், விவாதத்தில் வாங்க போகலாம் போய் பார்க்கலாம் அப்படின்னாரு. இவர் சாதாரணமான ஒரு யூனி நான் அன்யூனிஃபார்மில், அதாவது சிவில் ட்ரெஸ்ஸில் வந்தார். உயர்ந்த அதிகாரி. போனோன்னா அவர் யார் என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டார். சொல்லிட்டு இந்தந்த வயசில் இது இது நடக்கும் உங்களுக்கு, இது இதை பண்ணுங்கள், இந்த பரிகாரத்தை பண்ணுங்கன்னாரு. ஏறக்குறைய ஒரு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் அவருக்கு எல்லாமே நல்லா கரெக்டாக நடந்துச்சு. ஸோ ஒரு நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு பேர் நம்ம கூப்பிட்டு போய் பார்க்கும்போது வருது. இன்றைக்கி அந்த என்கிட்ட கேள்வி கேட்ட அந்த மெயிலில் கேள்வி கேட்ட அன்பர்கள் வந்து என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஜீவ தெ நாடி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இப்போ ஒருவேளை ஒரு அனுமன்தாசன் ஐயா இருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் பேர் தான் நான் சொல்லியிருப்பேன். ஏன்னு கேட்டால் அது தினத்தந்தி அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை வந்து அவ்வளோ வெரிஃபிகேஷன் பண்ணாது போட மாட்டாங்க. தினத்தந்தியில் வருடக்கணக்கில் எழுதினார், வருடக்கணக்கில் எழுதினார். இப்போதைக்கு எனக்கு அந்த மாதிரி சொல்கிறதுக்கு தெரியல. பட்டு தென் மாநிலங்களில் இருக்காங்க அப்படின்ற சொல்கிறாங்க, சென்னையிலையும் இருக்காங்க அப்படின்றது. இது ஒவ்வொருத்தருக்கும் அந்த அவங்களுடைய பிராப்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிராப்தம்ன்றது யார்கிட்ட பார்க்கணுன்ற அந்த முனிவர் அன்னைக்கு முடிவு பண்ணியிருக்காரோ அவங்க தான் இருக்கும். நான் ஒரு முறை ஊட்டிக்கு போயிட்டு வேற ஒரு அலுவலக வேலையாக போயிட்டு வரும்போது காரமடை கிட்ட வரும்போது ஒரு காவல்துறை நண்பர் என்கிட்ட சொன்னார், ஐயா இங்கே வந்து ஒரு ஜீவநாடி பார்க்குறாங்களா பார்க்குறீங்களா அப்படின்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னங்க நான் சும்மா உங்களை பார்த்தேன் நிறுத்தினேன், நீங்கள் சொல்கிறீங்களே. இல்லை இல்லை வாங்க போகலாம் அப்படின்னாரு. அந்த அந்த இடத்துலேருந்து இறங்கி ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போய் ஒரு ரயில் தண்டவாளத்தை தாண்டி ஒரு மேடு ஏறி அங்கே போய் பார்த்தா அங்கே ஒருத்தர் உட்காந்துட்டு ஜீவநாடி படிச்சுட்டு இருந்தார். அது ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ளே ஒரு ரயில் பாதை, அந்த ரயில் பாதைக்கு மேலே ஒரு சின்ன ஒரு குடில், அந்த குடிலில் உட்காந்துட்டு படிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் அப்பாயின்மெண்ட் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். இல்லை உங்களுக்கு படிக்கணும்னு இன்றைக்கி வந்திருக்கு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன விஷயமா என்னென்ன என்னுடைய நல்லது கெட்டதெல்லாம் சொன்னார். சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட எந்த தட்சணையும் வாங்க மாட்டேன்ட்டார். வாங்க மாட்டேன், பரவாயில்ல நீங்கள் ஒரு நாளைக்கு பார்த்துக்கலாம் போங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் என் கூட ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வேணான்ட்டார். ஸோ அவர் சொன்னதெல்லாம் இன்றைக்கி கண்டிப்பாக பலிக்குது. ஓ நானும் உங்கள் மற்ற அன்பர்கள் போர் ஒரு நல்ல ஜீவநாடி ஜோதிடர் க கிடைப்பாரான்னு தேடிட்டுருக்கேன். இருக்கலாம், எனக்கு எப்போ பிராப்தம் இருக்கோ இல்லை உங்களுக்கு எப்போ பிராப்தம் இருக்கோ அது தெரிய வரும். ஸோ ஜீவநாடி கிடைத்தால் அந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, அது நடக்குமா நடக்காதான்னு. இப்போது இதை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு மனதை தொட்ட ஒரு ஒரு உதாரணத்தை சொல்லி முடியுங்களேன் சார் அப்படின்னு கேட்பாங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணியே கேட்குறாங்க. லலிதா அப்படின்னு ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க வந்து வாழ்க்கையில் பலரால் ஏமாற்றப்பட்ட ஒரு கேரக்டர். நல்லவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, எந்த ஒரு தவறும் செய்யாத ஒரு பெண்மணி. தன் குடும்பத்துக்காக தன்னுடைய தியாக எல்லாத்தையும் அவங்க சொத்து எல்லாம் இழந்து அவங்க இருக்கும்போது அவங்கள வ அனுமந்தாசனுடைய ஐயாவுடைய ஆஃபீஸில் பார்த்தேன். அவங்க சொன்னாங்க, ஐயா சொன்ன பரிகாரத்தை நான் கரெக்டாக பண்ணிகிட்டே இருக்கேன் சார், இன்றைக்கு நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னதை சுருக்கமாக சொல்கிறேன். அவங்க சொந்த பந்தங்கள்லாம் அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. பெத்த மகன்கள், மகள்கள், குழந்தைகள் எல்லாமே வறுமை அவங்களுடைய பிரச்சனைகளை பார்த்து இழுத்துட்டு போயிட்டாங்க. இவங்க தற்கொலைக்கு எங்கே முயன்றாங்க தெரியுங்களா? தற்கொலைக்கு வந்து காவல்துறை ஆணையாளரோட அலுவலகத்தில் போய் தற்கொலை பண்ண முயன்றிருக்காங்க. அப்போ காவல்துறை ஆணையாளர்லாம் காப்பாற்றி அங்கே இருக்கிற ஒரு காவல்துறை பெண் அதிகாரி தான் இவங்கக்கிட்ட கூட்டு அனுமந்தாசன்ட்ட கூட்டு வந்திருக்காங்க. கூட்டு வந்தபோது அவர் பார்த்துட்டு இந்த பரிகாரத்தை பண்ணு நல்லா இருப்பேன்னு சொன்ன பிறகு அந்த பரிகாரத்தெல்லாம் அந்த அம்மா ஒரு அங் ஒரு இம்மி அளவு கூட மாறாத பண்ணின காரணத்தினாலோ இல்லை ஏதோ நல்ல விஷயத்தினாலோ ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் அண்டைய மாநிலத்திலேருந்து வந்து அவங்கள திருமணம் செய்து கொண்டு இன்றைக்கு நல்ல அளவில் இருக்காங்க. என்ன எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் என்றாவது வருடத்துக்கு ஒரு முறை ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட கேட்பேன், எப்படிம்மா இருக்கீங்கன்னு. ரொம்ப நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க. அதாவது அவங்களுடைய ம பேச்சில் அந்த மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மகிழ்ச்சி வந்து அப்படியே நம்ம மனசை வந்து அப்படியே உருக்கிடும். அவ்வளவு மகிழ்வாக பேசுவாங்க, நல்லா இருக்காங்க, நல்ல ஒரு வாழ்க்கை இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்காங்க. ஓடி போன சொந்தங்கள்லாம் திரும்பி வந்து அவங்களோட இன்றைக்கி நல்லா இருக்காங்க. ஆக இந்த ஜீவநாடி அப்படி என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் மனித குலத்துக்கு முனிவர்கள் சொன்னது. நான் என்னுடைய ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஜீவநாடி அன்பர்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க, வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறோம். Thank you, நன்றி.